தவெக தொண்டர்கள் ஒரு தற்குறி கூட்டம், அவங்களுக்கு ஒழுக்கம் கட்டுப்பாடு அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. இவங்களை நம்பி தமிழ்நாட்டை ஒப்படைச்சோம் அப்படின்னா தமிழ்நாடே சீரழிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு திமுகவினர் மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா திமுக தொண்டர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்ட்டு சமீபத்துல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்ட ஒரு நிகழ்வு மூலமா அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு மக்கள் மத்தியில பயங்கரமான ஆதரவு கிடைச்சுக்கிட்டு இருக்கு. சினிமால இருந்து வந்து எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. அவங்க யாராலையுமே திமுகவை ஒன்னும் பண்ண முடியல. அந்த வரிசையில தான் விஜயும் இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி திமுகவினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் மத்த நடிகர்கள் மாதிரி கிடையாது. இவருக்கு எம்ஜிஆருக்கு கிடைச்ச மாதிரியான மக்கள் ஆதரவு கிடைச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது திமுகக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்குது. அதனால விஜயை எப்படியாவது அடியோட அரசியல்ல இருந்து அகற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. சோ தளபதிக்கு எவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்க முடியுமோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களை தற்குறி கூட்டம், ஒழுக்கம் இல்லாத கூட்டம், கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் அப்படின்னு மக்கள் மத்தியில விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா திமுக தொண்டர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இத்தனை வருஷத்துல மக்கள் எத்தனை சம்பவங்களை நேர்ல பார்த்திருக்காங்க. சோ மக்களை ஏமாத்த முடியாது. இப்படி இருந்தும் சமீபத்துல திமுக தொண்டர்கள் எப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய காரியத்துக்கு போயிருக்காரு. அங்க இறந்தவருக்கு மாலை போட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காரு. அங்க ஒரு குடும்பம் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல திமுக தொண்டர்கள் வருங்கால முதலமைச்சர் வாழ்க அப்படின்ட்டு கோஷம் போடுறாங்க. உடனே உதயநிதி ஸ்டாலின் அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு நிறுத்திட்டாரு. இருந்தாலும் இப்படி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு தவெக தொண்டர்கள் தற்குறி கூட்டம் அப்படின்னு சொல்றீங்க, அதை தான் ஏத்துக்க முடியல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.